சர்வதேச சந்தையில் கச்சா விலை குறைகிறது, ஆனால் இந்தியாவிலே பெட்ரோல் டீசல் விலை ஏறுகிறது என்றால் இந்த சூட்சுமத்திற்கு பின்னாலே யார் இருக்கிறார்கள்? நாடாளுமன்றத்திலே குடியரசுத் தலைவருக்கு நன்றி தெரிவித்து உரையாற்றுகிற போது நான் சொன்னேன், இந்தியாவில் என்ன நடக்கிறது? ஒன்றும் நடைபெறவில்லை. ரெண்டு பேர் இந்தியாவை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள், ரெண்டு பேர் இந்தியாவை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். மேற்கு வங்காளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் வழக்கறிஞர் ஒருவர் என்னிடத்திலே கேட்டார், அந்த பெயரையும் சொல்லிவிடுங்களே. நான் சொன்னேன், அந்த பெயரை சொன்னால் என்னுடைய முழு பேச்சையும் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுவார்கள் என்று சொன்னேன். வெளியே வந்து சொன்னேன், யார் இந்தியாவை ரெண்டு பேர் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள்? மோடியும் அமித்ஷாவும். யார் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? அம்பானியும் அதானியும். அதனுடைய நீட்சிதான் இந்த ஐம்பது சதவீத வரி. இப்படி டாலர் விலை குறைந்ததற்கு பிறகும் நூறு ரூபாய்க்கு டீசல் விலை வைக்கிறதே எவ்வளவு லாபம் தெரியுமா? முப்பதாயிரம் கோடியிலே தொடங்கியது ரெண்டாயிரத்தி பதிமூணுல, இன்றைக்கு ஒரு லட்சம் கோடி. ஒரு லட்சம் கோடி வந்ததற்கு பிறகும் அந்த ஒரு லட்சம் கோடியை நீங்கள் ஏன் சோசியல் செக்டார், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, கிராம சாலைகளுக்கு, ஏழை எளிய மாணவர்கள் படிப்பதற்கு பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் ஏன் செலவிடவில்லை என்று அமர்த்தியா சென் கேட்டார். அதற்கு பதில் சொல்லுகிறார்கள், நீங்கள் நாடாளுமன்றத்தில் இல்லை, நான் ஏன் பதில் சொல்ல வேண்டும்? என்ன நடக்கிறது உங்களுக்கு தெரிகிறதா? நான் இன்னும் கூட சொல்லுகிறேன், அமெரிக்காவினுடைய அத்துமீறலை இன்றைக்கு தடுக்க மறுக்கிறதே மோடி அரசு, அதற்கு என்ன காரணம்? எல்லோரும் சொல்றாங்க கண்டுக்காம விட்டுட்டாரு அல்லது உள்ள இருக்காருன்னு. இல்ல, மேத்தா ஒரு கவிதை எழுதினார், சிலம்பை உடைத்து என்ன பயன், அரியணையிலும் அதே கல்வன். சிலம்பை உடைத்து என்ன பயன், அரியணையிலும் அதே கல்வன். நீங்க மோடி போடல அந்த ஐம்பது பத வரிய, மோடிய போட சொன்னதே, ட்ரம்ப போட சொன்னதே மோடி தான். என்ன காரணம் என்றால் என்ன காரணம் என்றால் இன்றைக்கு இப்ப நான் சொன்ன ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னாங்களே வெங்கடேசன் திருமாவும், இது ஏதோ இந்திய சந்தைக்கு எதிரான, இந்திய பொருளை பொருளுக்கு எதிரான ஒரு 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 வரி அல்ல, இது தேசத்தின் மீது நடத்தப்படுகின்ற போர். ஏனென்றால் நீங்க ஒரு பொருளுக்கு வரி விதிப்பு அதிகமானால், நான் போட்டிருக்க சட்டைக்கு ஐம்பது சதவீதம் வரினா பங்களாதேஷ்காரன் போட்டிருக்க சட்டைக்கு ஐம்பது சதவீதம் வரி இருக்கணும். ஆனா அங்க பத்து பர்சன்ட். பக்கத்துல இருக்கிற மலேசியா நாட்டுக்கு அதான் சொல்லணும், அங்க ஏழு பர்சன்ட். இந்தியா மீது அவர்கள் தொடுப்பதற்கு காரணம் என்னவென்றால், இப்ப எல்லாம் வெளிப்படையா சொன்னாங்க, ட்ரம்ப் எதிர்பார்த்த மாதிரி நீங்க இல்ல, அல்லது நீங்க கூட்டு களவாணி. என்ன கூட்டு களவாணி? காஷ்மீரிலே போர் நடத்தினார்கள், ஆபரேஷன் சிந்தூர். அந்த விவாதத்திலே கலந்து கொண்டு நான் கேட்டேன், இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லுகிறார், இந்த பகல்காம் தாக்குதல், காஷ்மீரில் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக அமெரிக்காவினுடைய ராணுவ அமைச்சர் என்னை தொடர்பு கொண்டு, இன்னும் இரண்டு நாளில் பாகிஸ்தான் உங்கள் மீது போர் தொடுக்க போகிறது, தாக்குதல் நடத்தப் போகிறது என்று சொன்னார். நாங்கள் விழித்துக் கொண்டோம். சொன்னது யார்? ஜெய்சங்கர். எங்கே சொன்னார்? நாடாளுமன்றத்தில். நான் கேட்டேன், பாகிஸ்தான் பக்கத்து நாடு உங்கள் மீது தொடுக்க போகிற தாக்குதலை எங்கோ இருக்கிற அமெரிக்கா சொல்லுகிறவரை நீங்களும் மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், என்ன நட்டு கொண்டிருந்தீர்கள்? பதில் இல்லை. இருபத்தி நான்கு முறை இருபத்தி நான்கு முறை ட்ரம்ப் சொல்லுகிறார், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை, போரை நான் தான் தீர்த்து வைத்தேன். நாங்கள் கேட்டோம், அவையிலே சொன்னோம், ஒரு வல்லரசு நாடு அமெரிக்கா, அவர் சொல்லுகிறார் நாங்கள் தான் தீர்த்து வைத்தோம் என்று. அப்படியானால் அது உண்மையா பொய்யா சொல்லுங்கள். நாடாளுமன்றத்திற்கு வரவே இல்லை, வரவே இல்லை. ஆக இப்படி ஒரு சூட்சுமம், எதையும் கண்டுகொள்ளாமல் எதை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அதானிக்காக அம்பானிக்காக என்று சொல்லுகின்ற அந்த சூட்சுமத்தை நடத்தி கொண்டிருக்கிற அரசு இந்த அரசு. நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், சட்டபூர்வமா சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஆனால் வைகோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து உருவாக்கிய ஆட்சி, வாஜ்பாய் தலைமையில ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்தது. அப்ப இந்தியாவினுடைய தொழில்துறை அமைச்சராக இருந்தவர் அண்ணன் முரசொலி மாறன். அப்போது என்ன நடந்தது? W T O, World Trade Organization, உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலையும் தீர்மானிக்கின்ற, ரெகுலேட் என்று சொல்லுகின்ற, ஒழுங்குபடுத்துகின்ற உச்சபட்ச அமைப்பு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். அதுல இல்லாம ஒரு மிளகு வர முடியாது, சீரகம் வர முடியாது, கடுகு போக முடியாது. அங்க கேட்டுட்டு தான் எல்லாம் பண்ணணும். அங்கே முரசொலி மாறன் பேசினார், வளர்ந்த நாடுகளை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இதே அமெரிக்கா அன்றைக்கு சட்டம் கொண்டு வந்த போது அவர்தான் சொன்னார் இந்தியாவின் சார்பில், you are not a global government, நீ உலக அரசாங்கம் அல்ல எங்களை கட்டுப்படுத்துவதற்கு, எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பாதுகாப்போம் என்று குரல் கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதே இயக்கம் தான் இன்றைக்கும் உலக வர்த்தக மையத்தை எதிர்த்து, அமெரிக்காவை எதிர்த்து குரல் கொடுக்கிறது. என்ன காரணம்? மோடி எவ்வளவு பெரிய கோழை என்பதற்கு உதாரணம் சொல்லட்டுமா? ஐம்பத்தாறு இன்ச்சு நாடாளுமன்றத்துக்கு வருகிறார், நானே நிறுத்தினேங்கிறார். போர் நடந்து கொண்டிருக்கிறது பாகிஸ்தானோடு. அதே காலகட்டத்தில் அந்த வாரத்தில் United Security Council, United Nation Security Council, இந்தியாவினுடைய இந்த ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் இருக்குல்ல, அந்த கவுன்சில் ஒரு நாடு அவ்வளவு சாதாரணமா போக முடியாது. இந்தியா அதுக்குள்ள போறதுக்கே நாற்பது வருஷம் ஆச்சு. ஆனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிற போது ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தான் உறுப்பினராக எலெக்ஷன்ல ஜெயிக்குது. ஜெயிக்க வச்சது யார்? அமெரிக்கா. பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிறார் ட்ரம்ப். ஐநா சபையில உறுப்பினராக வருவதற்கு இந்த அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு உதவுகிறது. அதே ட்ரம்ப் தான் நான் போரை நிறுத்துறாங்கிறாங்க. இவ்வளவு நண்பராகவும் எதிராகவும் ஒரே நேரத்தில் ஒரு மனிதனால் இருக்க முடியுமா? அதை ஏற்றுக்கொள்வதற்கு மோடி இன்னமும் இருக்கிறாரே, என்ன காரணம்?